தமிழகத்தில் 13 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தற்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்ய தொடங்கியுள்ளது. கடந்த 2 நாட்களாக வட தமிழக மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழக உள் மாவட்டங்கள், தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. கடந்த 2 நாட்களில் விழுப்புரத்தில் அதிகபட்சமாக 180 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. மேலும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நேற்று கனமழை பெய்துள்ளது. இந்நிலையில் தென்மேற்கு பருவமழை மற்றும் மேற்கு திசையில் இருந்து வீசும் காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் மழை நீடிக்கும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளது. அடுத்த 4 நாட்களுக்கு கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பூர், ஈரோடு மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளது. சென்னையில் வானம் பொதுவாக ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பும் உள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது.